வேற ஒண்ணும் இல்ல.
ஸ்ரீநிதி உண்மையாலுமே இவங்க க்ளோஸ் ரிலேட்டிவ் யாருன்னா நம்ம லைவ்ல வர்றாங்க இல்லையா, கில்லர் மகா 2 பேரும் தான். விளையாட்டா ப்ரோ, ஒரு நியாயமா பேசுங்க.
இந்த வரேன், இரு இரு வரேன் அஜித்து, நேரா வந்து நியாயம் உனக்கு நான் சொல்றேன்.
பிரதருக்கு லவ் மூடு வந்தாச்சு.
ஐயோ, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இது வேறயா. சரி, ஹாப்பி தலை பொங்கல் தர்ஷனா. ஐயோ, இங்க தலை பொங்கலும் இல்ல வால் பொங்கலும் இல்ல, சும்மா இருமா ஸ்ரீநிதி, நீ வேற.
ஸ்ரீநிதி சொல்றேன்னா கல்யாணம் கீது ஆயிடுச்சுன்னா நல்லது தானே.
சித்ராமா, ஸ்ரீநிதி வந்து ஏதோ சீரியஸா நினைச்சு பேசிட்டு இருக்கு, புரிய வைங்க சித்ராமா. ஏதோ சீரியஸா நினைச்சு பேசிட்டு இருக்கு அந்த புள்ள.
அவங்களும் கிண்டல் தான் பண்றாங்க. தெரியலையா தீபாவளி வந்து சொன்னாங்க, அப்புறம் பொங்கல் சொல்லிட்டாங்க.
கிண்டல் இல்லையா, புரியல சித்ராமான்னு போட்டிருக்காங்க பாருங்க. நீங்க கிளியரா சொல்லுங்க, அந்த பிள்ளைக்கு புரியல என்னன்ட்டு கிளியரா சொல்லுங்க.
2 வயசாகுது எனக்கு, சாரி 28 வயசாகுது எனக்கு, இன்னும் பொண்ணு கிடைக்கல டாக்டர் சார்.
நான் தான் நேத்து தான் நான் சொல்லிட்டேன்ல, உங்களை வந்து மேட்ரிமோனியில போய் பதிய சொல்லிட்டேன். நீங்க அதை நீங்க செய்யவே இல்லை.
ஆயா
ஸ்ரீநிதிக்கு புரியலையா சித்ராமா? சித்துமா புரியல.
ஸ்ரீநிதி அவருக்கு இன்னும் மேரிட் இல்லப்பா. அவரு வந்து சும்மா எல்லாரும் இவங்க கில்லரும் மகாவும் அவரு வந்து அத்தை பொண்ணுங்க. அதனால கிண்டல் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கெல்லாம் சேர்ந்து அவரை. 2 பேர்த்துல யார கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு.
அவ்வளவு இங்க யாரும் எனக்கு இன்னும் கல்யாணமே பண்ணல, நான் இன்னும் யாரையும் கல்யாணம் பண்ணல.
அவர் இன்னும் கல்யாணம் ஆகல, அன்மேரிட் பாய்
சரியா? சிங்கிள் சோலோவா இருக்கேன்.
பர்சன். ஆமா, சோலாவா இருக்காரு.
அதான் என்ன இங்க வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
பிக்கப் பண்றதுக்கு யாரையும் காணோம். அந்த டூ வீலர்ல பின்னாடி சீட்டை யாருக்கு தான் ஒதுக்குறீங்க? அதையாவது சொல்லிருங்க சீக்கிரம்.
தெரியலையே சித்ராமா, நானும் தேடிக்கிட்டு இருக்கேன், யாருன்னே கண்டுபிடிக்க முடியல.
ஆமா பிரபா, லவ் மூடு வந்துருச்சு.
வருது, இப்ப வந்துகிட்டே இருக்குது, கொல்ல போறேன் பாருங்க.
வந்தா
2 பேருக்கும் வணக்கம், லைவுக்குள்ள வந்து கொண்டிருக்கிறேன், வாங்க அயாஸ் வணக்கம்.
2 பேருக்கு வணக்கம். வாங்க ஆயாஸ் வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா?
தீபாவளிக்கு ப்ரோ புடவை எடுக்க நம்ம பிரான்ச் வாங்க.
பிரான்ச்சுக்கு வாங்க.
இதா உனக்கு
எங்கடா வச்சிருக்கிற பிரான்ச்சு?
அஜித்து, உனக்கு காரியமே பண்ணிட்டு வந்துடுறேன் இரு. எங்க மாம்சுக்கு 2 பசங்களா? அது எப்ப? யாருடா? யாரு கூட? கேளு மகா, நீயாவது கேளு மகா, கேளு. சும்மா இல்லாம எல்லாம் கொளுத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னை வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ கேளு பிரபா. சரி, உங்களுக்கு மேரேஜ் ஆகல நம்பிட்டேன். நான் சும்மா ஃபன் பண்ணி, ஃபன் பண்ணினா ஓகேம்மா, நீ ஃபன்னா பேசுனீன்னா நான் அதை எதுவும், ஏன்னா சீரியஸான விஷயத்த ஞாபகம் வச்சுக்கிட்டு பேசுங்க. அப்புறம் இப்படிதான் வந்து பேசுறது வேற மாதிரி தசை திரும்பிடும்.
மாம்சு எனக்கு என்ன கலர் சாரி?
அதுக்காக சொன்னேன். மாம்சு எனக்கு என்ன கலர் சாரி? ஆஹா ரைட்டு. மகா 2 இல்ல 3 பேரு. இதுல மட்டும் பிரபா கூட்டு சேர்ந்துரும். சாரி வாங்குறதுல மட்டும் 3 பேரா கூட்டு சேர்ந்துரும். கட்டுறதுனா மட்டும் 2.
சாரி வாங்கி கொடுத்தா அவர் கட்டி விடுவாராம். சம்மதமான சாரி கேளுங்க.
3 மனைவிக்கும் ஒரே மாதிரி சாரி கிளிக் பண்ணிடுவோம்.
கிளிக் பண்ணிடுவோம்.
அஜித் அது
டேய் நீ அதுதான் விவரமா இருப்படா. டேய் அஜித்து, நீ யாரு?
இல்ல சித்ராமா, சித்ராமா அது வந்து அவருடைய 3 மனைவிக்கு சொல்றாரு. அஜித்தோட 3 மனைவிக்கு வந்து வாங்கி தர போறாராம்.
ஆமா.
அது அப்படி சொல்றாரு, நம்ம அப்படி எடுத்துக்கணும். ம். பிரபா அக்கா கில்லர் அக்கா சொல்லவே இல்ல. ஜே மகா நீ வேற காமெடி பண்ணாத மகா. ரோஜா ஆமா. ம். சித்துமா நேத்து என் காலேஜ்ல ஒரு பொண்ணு தேர்டு மேரேஜுக்கு சொன்னாரு. ஒரு பொண்ணை தேடு மேரேஜுக்கு சொன்னாரா? என்ன சித்ராமா எழுதிருக்காங்க?
சும்மா நேத்து என் காலேஜ்ல ஒரு பொண்ண தேடு மேரேஜுக்குன்னு சொன்னாரு. உங்களதான் சொல்றாங்க. காலேஜ்ல ஒரு பொண்ணை தேட சொன்னீங்களே நீங்க மேரேஜுக்குன்னு.
ம். நான் தேட சொல்ல, நான்லாம் தேட சொல்லல. இது வேறயா புதுசு புதுசா கிளப்புங்க. ஐயோ அப்படியா? ஐயோ ஐயோ மகா, எனக்கு கல்யாணமே ஆகல மகா, பசங்களும் இல்ல, யாரும் இல்ல, நீ வேறயா?
ஐயோ, மனசுக்கு புடிச்சதா தான் எடுத்து தருவாங்க, விடுங்க கில்லர்.
மனசுக்கு பிடிச்சிருந்தா தான் எடுத்து.
ஆமா பால்சாமி, மனசு வலிக்குது, நான் போறேன்.
யோ நீ சும்மா இருயா, நீ வேற குப்பையை குழப்பிட்டு இருக்க பால்சாமி.
மனசு வலிக்குதான் கில்லருக்கு, நான் போறேன்ருச்சு. ஐயோ மாம்சு, என்ன இது?
ஐயோ மாம்ஸ் என்ன இது, எனக்கே ஒண்ணும் புரியல.